கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பெருமையை பற்றி அநேக அறிஞர்கள் பலவிதமான கருத்துக்களை சொல்லி இருக்கிறார்கள். ஒரு அறிஞர் சொல்லுகின்றார், பிறக்கும்போதே மனுஷனுக்குள் பெருமை என்ற ஒரு குணம் இருக்கிறது. தனி நபருக்குள்ளும் குடும்பங்களுக்குள்ளும் தேசங்களுக்குள்ளும் நிறுவனங்களுக்குள்ளும் இந்த பெருமை என்பதுதான் அவனுக்கு கொடுக்கப்பட்ட பலவீனம். அவன் மற்ற எல்லாவற்றிலும் பலப்பட்டுக் கொண்டே வரும்போது அவனை சிறுமைப்படுத்தும் ஒரு குணம் உண்டென்றால் அது இந்த பெருமைதான். அறிஞரான ஒரு விற்பனை பிரதிநிதி சொல்லுகின்றார், நான் பொருட்களை விற்கும்போது ஜனங்களிடம் இந்த பொருள் உங்களை போன்ற பெரியவர்களிடம் மட்டும்தான் இருக்கும், மற்ற யாரிடத்திலேயும் இது சாமானியர்களிடத்திலே இது இருக்காது. இதை நீங்கள் வாங்கின பிறகு இதை பார்த்து அநேகர் பொறாமைப்படுவார்கள். ஆனால் நீங்கள் அதையெல்லாம் உதாசீனம் செய்து கொண்டு இந்த பொருளை நீங்கள் அனுபவியுங்கள். நீங்கள் இதை வாங்கின பிறகு இதை பார்த்துத்தான் அநேகர் வாங்கப் போகிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு பொருள், எனவே வாங்குங்கள் என்று சொன்னவுடன் எல்லாரும் வாங்கிக் கொள்வார்கள். அவர்களுக்கு பொருள் எப்படிப்பட்டது என்பது தெரியாது. ஆனால் நம்மை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்பட வேண்டும், நம்மிடத்திலே விசாரித்தான் மற்றவர்கள் பொருள்கள் வாங்க வேண்டும். நாம் ஒரு சாமானியர் அல்ல, நாம் ஒரு சிறந்தவர், அதனால இவர் சொல்கிற இந்த சிறந்த பொருளை நாம் வாங்க வேண்டும். இப்படி தனக்குத்தானே அவர்களுக்குள்ளே பெருமை ஓடிக்கொண்டிருப்பதனால நாங்கள் பொருட்களை விற்க முடிகிறது என்று சொல்லுவார். இன்னொரு அறிஞர் சொல்லுகின்றார், பெருமை என்பது ஒரு விஷ விதை. அதை நாம் பிறக்கும் முன்பே நமக்குள்ளே இருக்கிறது. நாம் வளர வளர அதுவும் வளர்ந்து கொண்டே போகிறது. நம்முடைய திறமைகள், வாய்ப்புகள், கல்வி, ஞானம் இவையெல்லாம் பெருகும்போது அதுவும் வளர்ந்து கொண்டே போகிறது. அதை வெட்டி வெட்டி வீழ்த்தினாலும் மீண்டும் முளைக்கும் ஒரு விருட்சமாக பெருமை என்ற குணம் நமக்குள்ளே இருக்கிறது. சரி, இருந்துவிட்டு போகட்டும் என்று நாம் வளர விட்டோம் என்றால் அது வளர்ந்து பெரிதாக நமக்குள்ளே வியாபித்திருக்கும். அதில் ஒரு சோகம் என்னவென்றால், நமக்குள்ளே இருக்கும் நற்பண்புகளையும் செல்வங்களையும் பாக்கியங்களையும் அது சாப்பிட்டு சாப்பிட்டுத்தான் வளர்கிறது. எனவே அவையெல்லாம் குறைந்து கொண்டே வரும். இந்த பெருமை என்ற ஒன்று மட்டும் உள்ளுக்குள்ளே வளர்ந்து கொண்டே வரும். பெருமை அதிகமாகும் போது நற்பண்புகளும் செல்வங்களும் குறைந்து கொண்டே போகும். எனவே நாம் பெருமையை எப்பொழுதும் வீழ்த்திக் கொண்டே இருக்க வேண்டும். மனிதன் இருக்கும் வரை பாவம் இருக்கும், பெருமை என்ற குணமும் இருக்கும். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. எபேசியர் 4:21, இயேசுவினிடத்தில் உள்ள சத்தியத்தின்படியே நீங்கள் அவரிடத்தில் கேட்டறிந்து அவரால் போதிக்கப்பட்டீர்களே.
ஆம், கர்த்தரால் நாம் போதிக்கப்பட்டிருக்கின்றோம். தேவகுமாரனை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் அவர் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். கர்த்தர் சொன்ன அநேக உவமைகள், அவர் செய்த நிகழ்ச்சிகள் எல்லாம் அவர் தாழ்மை உள்ளவர்களை நோக்கி பார்த்து கிருபை அளிக்கிறார் என்பதை நிரூபித்துக் கொண்டே இருந்தது. அவரோடு முரண்பட்டவர்கள் எல்லாம் பெருமைக்காரராக, நிஜமான பெருமை அவர்களிடத்தில் இல்லாவிட்டாலும் தங்களை உயர்த்துகிறவர்களாக இருந்தார்கள். அவரை அண்டிக் கொண்டவர்களோ அவரிடத்தில் தாழ்மை என்னும் பாடத்தை கற்றுக்கொண்டார்கள். ஆம், கர்த்தருக்கு முன்பாக நாம் தாழ்மைப்பட கடவோம். அவர் நமக்கு நியமித்த நியமங்களின்படி நாம் வாழ்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.